ரெடி. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த காலப்பகுதியில் உங்களை நாங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையிலே நடந்து முடிந்த வேட்புமனு தாக்குதல் சம்பந்தமாக உலகமெங்கும் தமிழர் தரப்பிலே ஒரு விபரீதமாக பேசிட்டு இருக்கிற ஒரு செய்தியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த செய்திகளுக்கு எல்லாமாக நீங்கள் ஊசியோடு சுயேட்சை கட்சியில் நீங்கள் இந்த முறை பருத்தித்துறை நகர சபையில் போட்டியிடுகிறீர்கள். இது சம்பந்தமான விளக்கம். அடுத்ததாக உங்களுடைய மற்ற இடத்தில் யாழ் மாவட்டத்திலே போடப்பட்ட எல்லா வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே ஏன் நிராகரிக்கப்பட்டது, என்னத்துக்காக நிராகரிக்கப்பட்டது என்ற விளக்கத்தை இந்த இடத்தில் நீங்கள் கூற முடியுமா?
வணக்கம். என்ன எல்லோருக்கும் தெரியும் நினைக்கிறேன். டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் சுயேட்சை குழுவில் நான் வந்து பருத்துறை தொகுதியின் ஒரு வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறோம். எங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட பற்றி கேட்டிருந்தீங்க. அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தலின் கமைய நாங்கள் அந்த வேட்பு மனுக்களை சரியாகவே நிரப்பியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் எங்களுக்கு இந்த இதில் இருக்குது 15ஆம் தேதி ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்குறாங்க. அந்த அதில் வந்து இருக்குது இளம் வேட்பாளரை உறுதிப்படுத்துறது வந்து மேலதிக மாவட்ட பதிவாளரால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதியாக இருத்த வேண்டும். இப்போ பிரதி என்று சொன்னால் அது ஃபோட்டோ காப்பி, அது ஃபோட்டோ காப்பி தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். உண்மை பிரதி என்று அதில் ஒரு வாசனம் பாவிச்சிருந்தால் அல்லது இங்கிலீஷில் எங்களுக்கு இந்த இது கிடைச்சிருந்தா ஒரிஜினல் வேர்ட்ஸ் வந்துருக்கும். அதில் இங்கிலீஷில் அந்த இது கிடைச்சிருந்தா ஒரிஜினல். நாங்கள் பிரதி என்று இதில் இருந்தபடியால் நாங்கள் அதை பிரதி என்று ஒரு ஃபோட்டோ காப்பி இருந்தால் காணும் தானே. அதை நாங்கள் ஜேபியில் கொடுத்தா ஜேபி அதை அத்தாட்சிப்படுத்தி இருப்பார். அதனால் அதை சமர்ப்பித்த போது தான் இந்த பிரச்சனை வந்தது. எல்லா இடங்களிலேயும் பொதுவாக அந்த பிரச்சனை தான் இருக்குது.
நீங்கள் இந்த நிராகரிப்பு சம்பந்தமாக எதை கருதுகிறீர்கள்? அதாவது சுயேட்சை, அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கட்சி சுயேட்சையை திட்டமிட்டு பழி வாங்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியும் ஊடகங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது.
நிச்சயமா நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். அதில் எங்களுடைய 11 வேட்புமனுக்களில் நாங்கள் சபைகளில் 10 வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. 10 வந்து நாங்கள் கூடுதலாக அதில் 80 வீதமான சபைகள் நாங்கள் வெல்லக்கூடிய நிலை உள்ள இருந்த சபைகள் அவை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் சில கட்சிகள் வெல்லோணும் அல்ல சில சக்திகள் கோலோச்சோணும் என்றதுக்காக இந்த முறை வேணுமென்று டாக்டர் அர்ச்சனாவின் சுயேட்சை குழு மீது இந்த ஒரு அநீதியான நிலைமை ஒன்று விடயம் நகர்த்தப்பட்டிருக்கிறது.
அத்தோடு உங்களுக்கு தெரியும், நாங்களும் நீங்களும் இந்த இடங்களிலே சில இடங்களுக்கு சென்று வந்திருந்தீர்கள். அந்த வகையிலே கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் அந்த இடத்திலே அன்றைக்கு கூறியிருந்தார், தன்னை அந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் அர்ச்சுனா ராமநாதனுக்கு தலைமை கீழ் இயங்குகிற அந்த சுயேட்சை கட்சியினருக்கு அவர்களை வாட்ஸ்அப் குழுவில் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அடுத்ததாக இன்னும் இதுக்கு முதல் 2 நாள் ரெய்னிங்குக்காக மற்ற கட்சிகளிடமிருந்து புறப்படுவதா தலைவர்களை எடுத்து ரெய்னிங் கொடுத்ததாகவும் அறிய முடிகிறது. அந்த கட்சி ஏன் உங்களை அதில் புறந்தள்ளினார்கள்? வாட்ஸ்அப் குழுவில் உங்களை இணைக்கவில்லை, உங்களை ரெய்னிங்குக்காக கூப்பிடவில்லை, என்ன காரணத்துக்காக இந்த ஊசியை இனங்கண்டுதான் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா?
நிச்சயமாக அப்படித்தான் என்று சொன்னால் அந்த வாட்ஸ்அப் குரூப் ஒன்று உருவாக்கி இருந்திருக்கார்கள். அது எங்களுக்கு தெரியவே மாட்டுது. அது கடைசியாக நாங்கள் அந்த தேர்தல் முடிவுகள், சாரி, வேட்புமனு ஏற்பு முடிவுகள் அறிவிக்கப்படும் போது தான் அந்த வாட்ஸ்அப் குரூப் பற்றி எங்களுக்கு தெரியும். அந்த இந்த அறிக்கையை வந்து வெளியிட்ட அந்த தேதியையும் அதுக்குரிய வழிநடத்தலும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தொடர்ந்து அவர்கள் பகிர்ந்து கொண்டிருந்திருக்கார்கள். எங்களுக்கு அது தெரியாது. மற்ற அந்த எங்களோட ஃபோம் அந்த இந்த படிவங்கள் நிரப்புவது தொடர்பான ஒரு பயிலமர்வு கொண்டு நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு எங்களுக்கு எந்த விதமான அழைப்புகளும் வரவில்லை. நாங்கள் அதுக்குரிய இது ஒன்றும் எங்களுக்கு அந்த அழைப்புகள் ஒன்றும் கிடைக்கல. சொல்ல வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்திருந்தால் அந்த அழைப்புகள் எங்களுக்கு கிடைத்திருக்கலாம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எங்களை இணைக்காதபடியாக அதுக்குரிய எங்களுக்கு ஒன்றும் ஒரு விதமான அறிவித்தலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதனால் நாங்கள் அந்த அமர்வுக்கு போகவில்லை. மற்றபடி அதில் போகவில்லை என்றால் போல் அந்த நாங்கள் ஃபோம் பிழையாக நிரப்பினேன்னு சொல்லி அதெல்லாம் அங்கே ஒன்றுமே இல்லை. எல்லாமே அந்த ஃபோட்டோ காப்பி எங்களுக்கு எல்லாமே கூடுதலாக அந்த ஃபோட்டோ காப்பியால் வந்த பிரச்சனை. ஃபோட்டோ காப்பி ஒரு இளம் வேட்பாளர்கிட்ட ஃபோட்டோ காப்பி நிராகரிக்கப்படும் போது அந்த இளம் அந்த தொகுதியில் இளம் வேட்பாளர் குறைவாக வருவார்கள். 5 இளம் வேட்பாளர் இருந்தால் ஒரு இளம் வேட்பாளர் ஃபோட்டோ காப்பி போயிருந்தாருன்னா 5 4 இளம் வேட்பாளர் அப்போ அது ரிஜெக்ட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காகவே அங்கே ரிஜெக்ட் ஆகும். அதை வேணுமென்று இந்த ஃபோட்டோ காப்பியை காரணம் திடீரென்று அந்த ஃபோட்டோ காப்பியை கொண்டு வந்து அந்த பிரச்சனையை கொண்டு வந்து எங்களை அதையும் ரகசியமாக வைத்திருந்து வேணுமென்று எங்களை நிராகரிக்க வேண்டும் என்பதற்காக நிராகரித்துள்ளார்.
இந்த வகையிலே நாங்கள் சுயேட்சை உங்களது அதாவது டாக்டர் அர்ச்சுனாராமனுடைய சுயேட்சைக்கு கீழ் இயங்குகின்ற இன்னுமொரு நபருடன் நாங்கள் கதைக்கும் போது அதாவது 16ஆம் தேதி வேட்புமனு தாக்குதல் கட்டுப்பணம் செலுத்தியவர்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்டும், 17ஆம் தேதி கட்டுப்பணம் செலுத்தியவர்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்டும் வழங்கி இருப்பதாக நாங்கள் அறிய முடிகிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
எங்களுடைய மற்ற வேட்பாளருக்கு கொடுத்த டாக்குமெண்ட் வேறு, எங்களுக்கு கொடுத்த டாக்குமெண்ட் வேறு.
என்ன காரணத்துக்காக இப்படி எல்லாம் மாற்றி மாற்றி இந்த மாற்றங்கள் இடம்பெறதுக்கு காரணம் என்ன?
அதாவது அரச இயந்திரம் எங்கள் குரல் வலையை நெரிக்க முற்படுகிறது. இதுதான் இந்த சிம்பிளாக சொல்லக்கூடிய இலகுவாக நாம் காணக்கூடிய வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயம் வந்து அதுதான். அர்ஜுனா ராமனுடைய குரல் வலையை இந்த அரச இயந்திரம் நசுக்க முற்படுகிறது. இது சம்பந்தமாக கதைக்க விடாமல் தான் டாக்டருக்கு 8 நாள் தடையும் விதிக்க, அந்த குறித்த நேரத்தில் பாருங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த 8 நாள் தடையும் அந்த அந்த இல்லாட்டி இந்த பிரச்சனை என்று பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கும். ஆனால் பேச முடியாமல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
இதுக்கு முதலே சில பெரும் கட்சிகள் இந்த ஆலோசனைக்கு பிறகுதான் இந்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த தடை விதிக்கப்படாக பட்சத்தில் இந்த நேற்றைய இந்த வேட்புமனு தாக்குதல் ரிஜெக்ட் பண்ண சம்பந்தமாக அர்ஜுனராமன் அவர்கள் கட்டாயம் பாராளுமன்றத்தில் இதை குரலில் எழுப்பியிருப்பார் என்ற ஒரு பயத்துடனும் பய நோக்கத்துடனும் தான் ஏற்கனவே இருக்கிற 2-3 கட்சிகள் சேர்ந்து தான் இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக ஊடகங்களில் தெரிய வருகிறது.
இது திட்டமிட்ட ஒரு சதி. இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில் அந்த பாராளுமன்ற எங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு தடை விதிக்கப்பட்ட காலமும் இந்த நாமினேஷன் இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட திகதியும் அந்த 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 கால பகுதிக்குள் வருமாறு செய்யப்பட்டுள்ளது. இப்போ அதில் இருந்து எங்களுக்கு அதை விளங்கிக் கொள்ள வேண்டும், நாங்கள் என்ன நடக்கிறது என்று சொல்லி தமிழ் மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த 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 இடத்திலே நீங்கள் எங்களுடைய தமிழர் தாயகத்தில் வாழும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்? தமிழர்கள் நசுக்கப்படுகிறார்கள் என்றது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. தமிழர்களுக்காக ஓங்கி ஒலிக்கிற அர்ஜுனா ராமனுடைய குரல் நசுக்கப்படுகிறது என்றது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அந்த வகையிலே மக்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இதிலிருந்து எங்கட நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள், மற்ற எதிர்காலத்தில் எங்களுடைய அரசியல் எப்படி போக போகுதுன்ற விஷயங்கள் சம்பந்தமாக மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் சில கட்சிகளினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படவில்லை? அந்த கட்சிகள் மக்கள் மத்தியில் இவ்வளவு செல்வாக்காக இப்போது இருக்கிறது. அந்த கட்சியின் செல்வாக்கை உயர்த்துவதற்காக அல்லது உயர்த்துவது உயரமாக வருவது போல் காண்பிப்பதற்காக இந்த தேர்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. நான் கட்சிகளின் பெயரை சொல்லவில்லை. அந்த கட்சிகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். சில தனிநபர்களின் ஆளுமைக்கு கீழ் உள்ள ஆளுகைக்கு கீழ் வந்த எங்கள் பழம்பெரும் கட்சியும் தொடர்ச்சியாக அமைச்சராக இருந்த ஒருவருடைய கட்சியும் இந்த செல்வாக்கை இழந்தது இருந்தது. அதற்கு வலுச்சேர்க்கும் முகமாகவே இந்த ஏனைய தமிழ் கட்சிகள், தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசியத்தை எல்லாம் நோக்கி குரல் எழுப்புகின்ற இந்த கட்சிகள் எல்லாமே புறந்தள்ளப்பட்டிருக்கிறது.
அது புறந்தள்ளப்படும் போது அவர் எங்கள் மக்களுக்கு சில உள்ளூராட்சி சபைகளில் வேறு தெரிவு இல்லாமல் போகும். அப்போது அவர்கள் அந்த கட்சியை நோக்கியோ ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்கிட வேண்டி வரும். அந்த கட்சிகள் அந்த அந்த சபைகள் வந்து அந்த கட்சிக்கு கீழே போகும். போனால் பிறகு அந்த அதிலிருந்து அவர்கள் அந்த ஆதரவை திரட்டி கொள்ள முடியும். அது எதிர் அல்லாட்டி அந்த ஆதரவு நிறைய அந்த சபைகள் அந்தந்த கட்சிகளுக்கோ அல்லது அரசு கட்சிக்கோ அது அந்த அந்த ஆட்சி கைப்பற்றப்படும் போது வெளி உலகுக்கு காட்ட முடியும். தமிழ் மக்கள் முழுவதும் அந்த அரச கட்சியை அவர்களுக்கு அரச கட்சிக்கு பின்னால் அணிதிரள்கிறார்கள் என்ற மாதிரி காட்ட முடியும். இது ஒரு திட்டமிடப்பட்ட மிக மோசமான ஒரு ஜனநாயகமற்ற ஒரு நடவடிக்கை.
ஓகே. இந்த நடந்து முடிந்த வேட்புமனு தாக்குதல் நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக ஏனைய கட்சிகளும் சுயேட்சை கட்சிகளும் சுயேட்சை குழுவினரும் நேற்றைய நாளிலே கொழும்பு சென்று அந்த உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தாக்குதல் செய்ததாக நாங்கள் அறிய முடிகிறது. இந்த வகையில் உங்களுடைய சுயேட்சை கட்சி வழக்கு போடுமா? சாவகச்சேரி சம்பந்தமாகவோ அல்லது பருத்தித்துறை பிரதேச சம்பந்தமாக வழக்கு போடுமா அல்லது அது சம்பந்தமான முடிவுகள் உங்கள் கட்சி தலைவரோடு நீங்கள் கலந்து பேசியிருக்கிறீர்களா?
ஓ, நிச்சயமாக நாங்கள் டாக்டர் டைமனோட தலைவருடன் கலந்து பேசியிருக்கிறோம். அவர் வந்து இது சம்பந்தமாக நாங்கள் வழக்குகள் தொடர்வதற்குரிய சகல வேலைகளும் கொழும்பில் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த இன்றைய நாளிலே உங்களுக்கு தெரியும், நேற்றைய பாராளுமன்ற அமர்விலேயும் சரி, இதுக்கு முன்ன நாள் பாராளுமன்ற அமர்விலும் சரி, ஒரு பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறியிருக்கிறார், போம் நிரப்ப தெரியாதவர்கள் எல்லாரும் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. இது சம்பந்தமான அவங்களுடைய கருத்து என்ன?
அப்போ நிரப்பில் ஃபோமில் வெட்டி வெட்டி டிபெக்ஸ் அடித்த ஃபோம் எல்லாத்தையும் எடுத்து காட்டணுமோ? எங்களோட ஃபோமில் ஒரு வெட்டு கூட இல்லாமல் இருந்திருக்கு. வேண்டாம் பார்க்க சொல்லுங்க.
அந்த நாங்கள் ஒரு ஊடகங்களிலே பார்த்திருந்தோம், ஒரு ஊடகவியலாளரோ அல்லது அவர் ஒரு பொதுநலவாதியோ எங்களுக்கு தெரியவில்லை, அவர் கேட்டிருந்தார், நிராகரிக்கப்பட்ட சுயேட்சை குழுக்களும் சரி அல்லது நிராகரிக்கப்பட்ட கட்சிகளை விடுத்து, அதாவது அங்கீகாரம் பெற்ற அந்த மூன்று மாபெரும் பெரிய கட்சிகளின் படிவங்களை ஊடகவியலாளர் முன்னிலையில் செக் பண்ண முடியுமா, அதை காட்ட முடியுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார்கள். அதற்கு அந்த தேர்தல் ஆணையம் காட்டுமா? உங்களுடைய கருத்து என்ன?
கடைசி வரையும் காட்டாது. ஏன்னா காட்டினா அவன் முழு பிரச்சனையும் வழியால் வந்துடும். அவர்களால் செய்யப்பட்ட மாற்றம் செய்யப்பட்ட சகல விஷயங்களும் அதில் வழியால் வரும். அதனால் அவர்கள் காட்ட மாட்டார்கள்.
ஒன்று குறிப்பாக ஒன்று சொன்ன மக்களுடைய ஒரு நாயகனாக தமிழர்கள் 2009க்கு பிறகு 2009க்கு முதல் எவன் தமிழனுக்கு அடித்தாலும் தட்டி கேட்கறதுக்கு ஒரு தலைவன் இருந்தவர். அந்த நேரத்திலே அதற்கு பிறகு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு தமிழர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுமா இருந்தால் அது இப்போ தற்போது இருக்கிற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுடைய வாய் மூலமாகத்தான் பாராளுமன்றத்தில் ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஒலியை கூடி சில தமிழர்களும் சேர்ந்து சிங்கள இனவாத அரசோட சேர்ந்து அதை நசுக்க வேண்டும் என்று சொல்லி நிறைய நாசகர நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் இப்படியான போகும் பட்சத்தில் உங்களுடைய சுயேட்சை குழு தலைவர் அதற்கு கட்டுப்பட்டு போவாரா அல்லது இந்த கட்சி இன்னும் மேலோங்கி செல்லுமா என்ற ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்ல முடியுமா?
<laughs> எப்போவுமே நாங்கள் அநீதிக்கு எதிராக குரல் தான். அது எங்களுடைய தலைவர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நிச்சயமாக எல்லா காலத்திலையும் நாங்கள் ஒரு காலம் அடிபணிந்தோ அப்படி போகிறது எங்களோட பழக்கமே இல்லை. நான் தமிழர், அதுதான் டாக்டர் இந்திரனே சொல்லுவார், நான் தமிழர். இந்த இப்படிப்பட்ட தோல்விகளோ இதுகளோ வந்து எங்களுக்கு ஒரு தடை அல்ல. இது நாங்கள் இவற்றையெல்லாம் படிக்கல்லாக்கி கொண்டு இதிலிருந்து பெற்ற அனுபவங்களை கொண்டு நாங்கள் முன்னேறி போவோம். நாங்கள் நிச்சயமாக சகல பிரச்சனைகளுக்கும் நாங்கள் குரல் கொடுப்போம். எங்களால் முடிந்த அளவு, எங்களால் என்ன செய்ய முடியுமோ அவ்வளவு செய்வோம்.
அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, உங்களுடைய அடுத்த கட்ட பரப்புரைகள், பிரச்சார பரப்புரைகள், தேர்தல் பரப்புரைகள் எந்த விதத்தில் கொண்டு செல்ல போகிறீர்கள்? எந்த காலத்தில் நீங்கள் ஆரம்பிக்கப்பட்டு எப்படி மக்களை அணுகப் போகிறீர்கள்?
பரப்புரைகள் என்று சொல்லுவதற்கு என்று சொன்னால் நாங்கள் ஆல்ரெடி அந்த வேலைகளில் தயாராகிவிட்டோம். நாங்கள் அதை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்னும் போக போக அது நெருங்க நெருங்க இன்னும் அதில் வீச்சு கூடும். சில வேலைகளை எங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. என்னுடைய அது ரகசியமாக செய்ய வேண்டி இருப்பதால் நாங்கள் அதை ரகசியமாக செய்வோம்.
தற்சமயம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடன் நீங்கள் கைகோத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும், நாங்கள் யாழ் மாவட்டத்திலே நிறைய நிராகரிக்கப்பட்டிருக்கிறன. அப்படி இருந்தும் பருத்தித்துறை பிரதேச நகர சபையிலே நீங்கள் வின் பண்ணி இருக்கிறீர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கு நீங்கள் இந்த தேர்தலை வின் பண்ணுவதற்கு, வெற்றி பெறுவதற்கு நான் எங்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு நேரமும் எங்களுடன் இந்த செவியை உங்களுடைய நேர பளுவையும் பார்க்காமல் எங்களுடன் ஈடுபட்டமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.